ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு kadhal porundhum ராசிகள், பொருந்தாத ராசிகள். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் அப்படின்னு வரக்குள்ள ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருமே இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வியப்பாக பார்க்குறது அவங்களுடைய டேட்டு என்ன, அதாவது அவங்களுடைய வயசை பார்த்துக்கிறாங்க, அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அந்த நேரங்களை வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதெல்லாம் நம்ம ராசியை பார்த்து யாருமே லவ் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் ஏஜ், அதாவது வயசை வந்து வித்தியாசம் பார்க்காம அந்த ஒரு விஷயத்துக்காக பார்த்துக்கிறோம். அப்படி பார்க்கக்குள்ள இப்போ காதலில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்னாடியே ஆராய்ந்து வச்சுக்கலாம் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மீனத்துக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை, பிரச்சனை, விபத்து, ஆக்சிடென்ட்லாம் வருது. அதாவது லவ் பண்ண உடனே பிரச்சனையாங்க. லவ் பண்ணி மூணாவது நாளே ப்ரொபோசல் பண்ணி மூணாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிடுறாங்க. ஒரு வாரத்துலேயே ஆக்சிடென்ட் ஆகுது. வண்டியில் ஒன்றா போகக்குள்ளேயே வந்து பாருங்கள், இந்த சசாஷ்டக ராசிகள் இருக்கிறவங்களாம் ஆக்சிடென்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ சந்திராஷ்டமம், அதை வந்து சசாஷ்டக ராசிகள் சொல்லுவோம். ஸோ இது வந்து செட் ஆகக்கூடிய ராசிகள் மீனத்துக்கு எது அப்படின்றத பார்க்கலாங்க. மீனத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு செட் ஆகக்கூடிய ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே மகரம் வந்துடலாம். மகரம் வந்து 11ஆம் ராசிங்க. இந்த மீனத்தில் ரேவதி நட்சத்திரம் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து உத்திரட்டாதி இருக்கும், அதுக்கப்புறம் பூரட்டாதி. இந்த மூணு நட்சத்திரமே மகரத்துக்கு வந்து கிளிக் ஆகக்கூடியது. ஸோ மகரம் மீனம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்குள்ள அருமையாக இருக்காங்க. அவங்க கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அது வந்து சனி பகவானும் குருவும் தான். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க வந்து உழைப்பாங்க. ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஒரு ஆண் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்குள்ள அந்த பெண் மீனராசியாக மகர ராசியாக இருக்குள்ள அந்த பெண் அந்த ஆணை வந்து காப்பாற்றுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க. இது வந்து மீனம் மகரத்துக்கு வந்து கண் கண்ட உண்மை. இது வந்து கண்டிப்பாக மகரம் வந்து செட் ஆகக்கூடும். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு நல்லா செட் ஆகக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மேஷம். இந்த மேஷ ராசியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ரெண்டாம் ராசியாக வருங்க. இப்போ செவ்வாயோட ஆதிக்கத்தில் இருக்கும். இப்போ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ரொம்ப ஆளுமைத்தன்மை இருப்பாங்க. மீன ராசிக்கு வந்து சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. இப்போ இந்த சாஃப்ட்டும் இந்த வீரமும் ரெண்டு கலக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சண்டைகள் வந்தாலும் அவங்க இவங்களுக்காக விட்டு கொடுத்து போவாங்க. அப்போ தனித்துவமாக இருப்பாங்க. இப்போ காதலில் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மீனம் மேஷம் செட் ஆகக்கூடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் ராசி கடகம். கடக ராசிக்காரங்க இவங்களுக்கு ஏன் செட் ஆவாங்க? அஞ்சாம் இடம் தான் காதல். அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறது, போன ஜென்மத்துடைய கனெக்டிங், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம் எல்லாமே. அந்த லவ் ப்ரொபோசல் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னா நம்ம எப்போதுமே அஞ்சாம் இடத்துக்குள்ளே அவங்களை லவ் பண்ணக்குள்ளே நம்ம லைஃப்பில் ஜெயிப்போங்க. ஸோ மீனராசிக்காரங்க கடகராசியை லவ் பண்ணக்குள்ளே ஜெயிக்கிறாங்க. ஏன்னா கடகமும் சந்திரனும் அதி நட்புங்க. ஸோ குரு சந்திரன் இந்த இடத்துல கடகத்துக்கு மீனம் ஒன்பதாம் ராசியாக வரும். ஸோ அதனால் இவங்களை நீங்கள் லவ் பண்ணக்குள்ள தாய் உள்ளம் கொண்டவங்களாக இருக்காங்க. ஸோ நல்ல சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக அவங்க வந்து லைஃபையே அர்ப்பணித்து வாழ்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த கோர்ட்டு கேஸ் விவாகரத்து சண்டையெல்லாம் வரக்குள்ள இதெல்லாம் இல்லாமல் அந்த குடும்ப ஒற்றுமைக்காக கடகராசிக்காரங்க விட்டு கொடுத்து போவாங்க. மீனராசிக்காரங்களும் அப்படி தான், ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. ஸோ எளிமையான ஒரு குணம் இருக்கும். அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து இங்கே மீனம் கடகத்துக்கு செட் ஆகணும். ஸோ இவங்க வந்து லவ் பண்ணி கல்யாணம் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம். ஏன் விருச்சிக ராசியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிகத்துக்கு மீனம் 5ஆம் இடங்க. இப்போ 5ஆம் இடம் காதல் சொன்னோமா, 5ஆம் இடம் கவிதை சொன்னோமா, 5ஆம் இடம் தான் உங்களுக்கு வந்து அப்படியே காதல் ஊற்றெடுத்து அப்படியே ஓடுறது 5ஆம் இடம் தான். யாராக இருந்தாலும் சரிங்க, 5ஆம் இடம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா லவ் சூப்பராக செட் ஆகுங்க. அப்போ மீனத்துக்கு விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகத்துக்கு 5 மீனம், மீனத்துக்கு விருச்சிகம் 9ஆம் இடம், 9ஆம் இடம் பாக்கியம். அப்போ இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும்? இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாக இருப்பாங்க, விவேகமாக இருப்பாங்க, இவங்க சாஃப்ட் நேச்சராகவே இருப்பாங்க. அப்போ இதில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் வந்து பாருங்கள், இதுலேயும் வந்து பாருங்கள் 2 நட்சத்திரங்கள் வந்து இங்கே குருவுடைய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இருக்கும், அதே டைமில் அனுஷ நட்சத்திரம் இருக்கும். இங்கேயும் வந்து பாருங்கள் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம் இருக்கும், குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதிலாம் இருக்கக்கூடும். ஸோ அதே மாதிரி ரேவதி இங்கே கேட்ட நட்சத்திரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரியே கனெக்டிங் ஆவாங்க. நிறைய பேர் பிரபஞ்சத்தோட கனெக்டிங் ஆவாங்க லவ்வில். அப்போ மீனம் விருச்சிக ராசிக்காரங்க லவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. ஸோ இவங்களை கல்யாணம் பண்ணக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான அன்பான வாழ்க்கை வந்து அமையக்கூடும். நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 5-6 குழந்தைங்கள்லாம் பெற்றுப்பாங்க. அதெல்லாம் வந்து இவங்கள தான் இந்த மீனம் விருச்சிகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 6 குழந்தைகள்லாம் இந்த காலத்துலேயும் 6 குழந்தைகள் 7 குழந்தைகளும் பெற்றுப்பாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்தளவு லவ் இருக்கும், அந்த குழந்தைகளுக்காக வாழுவாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு செட் ஆகும். சரி, செட் ஆகாத ராசி மீனத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு 8 துலாம் அப்படியே ஆகாததுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆகாது? சசாஷ்டக ராசி, சந்திராசிரம ராசி, பிரச்சனை தரக்கூடிய ராசி. இவங்கெல்லாம் வந்து லவ் பண்ணக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்னது தான், சண்டை போட்டுப்பாங்க. அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் வந்து பெற்றோர்கள்ட்ட சொல்கிறாங்க, அப்பா அம்மாட்ட சொல்லி உடனடியாக பெருசாக பிரச்சனையை வந்து தூண்டுருவாங்க. இவங்களுக்கு 6ஆம் ராசியை மீனம் வர்றதுனால எதிரி ஆவாங்க. அப்போ லவ் பண்ணக்கூடிய ஒரு பகையை வந்து உருவாக்கி விட்ருவாங்க. நீங்கள் லவ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க. சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ண பிறகு வரக்கூடிய சண்டை இருக்குது பாருங்க, அப்பா பாபா தாங்கவே முடியாது. அந்த மாதிரி தான் இவங்க துலாமும் மீனமும் இருக்கும், ரெண்டுமே பகைங்க. அப்போ துலாம் ராசி உங்களுக்கு செட்டு ஆகாத ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் ராசி. இந்த 6ஆம் ராசி வந்து சிம்மம். சிம்மத்தில் உள்ளவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடாது. ஏன்னா வந்து சிம்மத்துக்கு இது 8ஆ வருது, இவங்களுக்கு 6ஆ வருது. 8 6. நம்ம இந்த சொல்கிற கான்செப்டே அதாங்க. 6 8 ராசிகளை அவாய்ட் பண்ணிடணும். பொருந்தும் ராசிகள் 1 4 7 10 5 9, இதுதாங்க மேட்ரு. ஸோ கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க லவ் பண்ணக்குள்ள கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாத்தையும் கொடுக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கான பதிவாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.